பிசாசை துரத்தினால் அற்புதங்கள் நடக்கும். சொல்லுங்க பார்க்கலாம். பிசாசை துரத்தினால் அற்புதங்கள் நடக்கும். நமக்குள்ளே இருக்கிற, நம்முடைய எண்ணத்திலே இருக்கிற, நம்முடைய வீட்டிலே இருக்கிற, நமக்கு விரோதமாய் கிரியை செய்கிற எல்லா அந்தகாரத்தின் இருளின் ஆவிகளை நாம் துரத்தும் போது கீர்த்தியும் புகழ்ச்சியுமாய் கர்த்தர் நம்மளை வைப்பார். ஹல்லேலூயா. இல்லாவிட்டால் இந்த பிசாசு எப்பொழுதுமே நம்மளை முன்னுக்கு விடாதபடிக்கு நம்ம மைண்டை டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்கும். எதையாவது ஒன்று காமிச்சு காமிச்சு காமிச்சு, ஏவாளுக்கு பழத்தை காமிச்ச மாதிரி எதையாவது ஒன்று காமிச்சு உங்களுடைய வல்லமையை உங்களுடைய மகிமையை தடை செய்து போடுவான். அதிகாரத்தை முத்திரை மோதிர கைக்கு வந்தோடனே அடிச்சு ஒரு சீல் போட்டு முதல்ல அவங்க காலி பண்ணினது என்னதுங்க? சத்துரு.